11/2024 அன்று மாவட்ட ஆட்சித்தலைவருடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் உயர் நீதிமன்ற உத்தரவுப்படி நீர்நிலையை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடி அகற்றப்படும். அகற்றப்பட்ட பின்பு ஏற்கனவே உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின்படி வேறு இடத்தில் சுங்கச்சாவடி அமைத்துக் கொள்ளப்படும் என்று நேற்று மாவட்ட ஆட்சியர் உறுதி கொடுத்திருந்தார். நேற்று கட்டிட இறப்பை பொறுத்தவரை சுங்கச்சாவடியினுடைய கிழக்கு பகுதியிலிருந்து ஒரு பகுதி மட்டும் இடிக்கப்பட்டிருக்கிறது, மற்ற பகுதிகள் இடிக்கப்படவில்லை. உடனடியாக நேற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்த உறுதிமொழியின் அடிப்படையில் உடனடியாக இந்த நீர்நிலை ஆக்கிரமிப்பு கொடுக்கப்பட்ட சுங்கச்சாவடி முழுமையாக அகற்றப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கே நீர்வழிப்பாதை முழுக்க இந்த நிறுவனம் சரி செய்து கொடுக்க வேண்டும். இங்கே சுங்கச்சாவடி அமைத்து இயங்குவதற்கு ஏற்கனவே அரசினுடைய விதிகள் என்னென்னவெல்லாம் சுங்கச்சாவடிகளுக்கு இருக்கிறதோ அந்த விதிமுறைகளை எல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சுங்கச்சாவடிகள் அரசு விதிமுறைகளுக்கு புறம்பாக இருக்கிறது என்று நாங்கள் சொல்லவில்லை. தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வில்சன் அவர்களே ஏற்கனவே இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்துள்ளார். 60 கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி தான் அமைக்கப்பட வேண்டும் என்ற சட்டம் இருக்கக்கூடிய நிலையில் இங்கே பார்த்தோமேயானால் இந்த திருப்பூர் முதல் தாராபுரத்திற்குள் கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டருக்குள்ளேயே 2 சுங்கச்சாவடிகள் இருக்கின்ற நிலை இருக்கிறது. எனவே சட்ட விதிமுறைகளுக்கு மீறாக தமிழக அரசு ஏற்கனவே தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற அடிப்படையில் எந்த சுங்கச்சாவடியும் இங்கே அமைக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே பல்வேறு சுங்கச்சாவடிகளில் உள்ளூர் பகுதி மக்களுக்கும் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் பல்வேறு விதமான உரிமைகளை அரசு கொடுத்துள்ளது. அதன்படி அனைத்து உரிமைகளையும் இந்த சுங்கச்சாவடிகளையும் கொடுக்க வேண்டும். சுங்கச்சாவடியினுடைய விதி அனைத்தும் ஒன்று கூட வயலேட் பண்ணாமல், அதாவது விதிமீறல் செய்யாமல் இந்த சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் வெட்டப்பட்ட ஒவ்வொரு மரத்திற்கும் சாலை அமைப்பதற்கு 10 மரங்களை நடுவோம் என்று உச்சநீதிமன்ற அரசாணை இருக்கிறது. ஆனால் உச்சநீதிமன்ற அரசாணையை நாய் என்று சொல்லக்கூடிய NHAI அமைப்பு, அதாவது National Highways Authority of India அமைப்பு நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையிலெல்லாம் மரங்களை நட்டிய பிறகு, மரங்களை நட்ட பின்பு மட்டும்தான் இங்கே சுங்கச்சாவடி இயங்குவதற்கு அரசு அனுமதி வழங்க வேண்டும். இப்பொழுது உடனடியாக நேற்று கட்டடத்தின் ஒரு பகுதியை இடித்தார்கள், மற்ற பகுதியை மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தபடி இடிக்கவில்லை. உடனடியாக இதை இடித்து அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை மாவட்ட நிர்வாகத்திடம் தெரிவிக்கின்றோம். அதே போல சுங்கச்சாவடி அமைப்பதற்கான சாலைகளினுடைய அனைத்து விதிகளையும் அமைத்த பின்பு மட்டுமே சுங்கச்சாவடி இயங்குவதற்கு அரசு அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். எந்த விதிமீறலுக்கும் இல்லாமல் திருப்பூர் மாவட்டம் என்பது வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டம். இங்கே கொடியை காப்பதற்காகவே தீரன் சின்னமலை உயிரை கொடுத்த மாவட்டம். இங்கே வெள்ளையனிடம் வரி வசூல் செய்த பொழுது சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கு நடுவே சின்னமலை இருக்கிறான் என்று சொல்லி வெள்ளையனை எதிர்த்து போராடிய சின்னமலை பிறந்த மண் இது. இங்கேதான் ஒரு பைசா மின்சார கட்டண உயர்வுக்கு எதிராக போராடி பல்வேறு விவசாய போராளிகள் உயிர் கொடுத்த மண், மொழிப்போர் ஈகிகள் பலரும் பிறந்த மண். எனவே திருப்பூர் மண்ணில், டாலர் சிட்டி என்று அழைக்கக்கூடிய திருப்பூர் மண்ணில் சட்ட விதிகளுக்கு புறம்பாக சுங்கச்சாவடிகளை அது ஒன்றிய அரசு அமைத்திருந்தாலும் கூட அதை இயக்குவதற்கான எந்த நடைமுறைகளையும் தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் கொடுக்க கூடாது என்று தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் வேலம்பட்டி சுங்கச்சாவடி எதிர்ப்பு போராட்டக் குழுவின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். முழுமையாக நீர்நிலைகளை சரி செய்து விட வேண்டும். உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற தீர்ப்புப்படி அதையெல்லாம் ஒழுங்குபடுத்திவிட்டு வேறு இடத்தில் சட்டப்படி மட்டுமே சுங்கச்சாவடி அமைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் தேவையற்ற வகையில் மாவட்ட நிர்வாகம் உயர்நீதிமன்றம் கொடுத்த அடிப்படையில் இங்கே நடைமுறைக்கு வரவில்லை என்றால் இங்கே மீண்டும் மக்கள் போராட்டம் வருவது தவிர்க்கப்பட முடியாத நிலையாகிவிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டத்தில் பங்கேற்று இதற்காக கடந்த 8 ஆண்டுகளாக தொடர்ந்த போராட்டமும் கடந்த 2 ஆண்டுகளாக இடையறாத போராட்டம் நடத்திய போராட்டக்குழு பொறுப்பாளர்கள், சுங்கச்சாவடி எதிர்ப்பு போராட்டக்குழு, பல்வேறு இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்கள், பல்வேறு மக்கள் இயக்க பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு.